வணக்கம். நான் இப்போ எங்கேருந்து வெளியில் வரேன்னு உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்திருக்கேன். மீனாட்சி ஆட்சி செய்யும் இந்த மதுரை மண்ணில் கல்யாண மாலையோட நிகழ்ச்சி நடக்கிறதுங்கிறது எங்களுக்கு எப்போவுமே சந்தோஷம். கல்யாண மாலை அப்படிங்கிறது அதோட ஐக்கானே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தான். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஊரில் வந்து நிகழ்ச்சி பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் ஜூன் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கல்யாண மாலையினுடைய இந்த நம்ம ஊரில் கல்யாண மாலை நிகழ்ச்சி இந்த ராஜா முத்தையா மன்றத்தில் நடக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான அரங்கம் இது. இந்த அரங்கத்தில் காலையில் 9 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரைக்கும் அந்தந்த சமூகத்தினருக்கான வரன் தேடுவோருக்கான எல்லா கம்யூனிட்டிக்குமான கம்யூனிட்டி மீட் தொடர்ந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடக்கிறது. அதை தொடர்ந்து மாலை 5:30 மணிக்கு திருமதி bharathi baskar தலைமையில ஒரு அற்புதமான pattimandram நடக்க இருக்குங்க. தலைப்பு என்ன தெரியுமா? இல்லம் சிறப்பது சொக்கநாதர் ஆட்சியிலா மீனாட்சி ஆட்சியிலா. நம்ம டாக்டர் சிவசதீஷ், அனுகிரகா ஆதி பகவன் அவங்க பேசுறாங்க. அதே மாதிரி இந்த ஊர்ல ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய டாக்டர் ரேவதி சுப்புலட்சுமி அவங்க பேசுறாங்க. கவிஞர் சேஷாத்ரி அவர் பேசுறாரு. நம்ம மாற்றம் sujith kumar பேசுறாரு. அதே மாதிரி ராஜபாளையம் kavitha jawagar பேசுறாங்க. நடுவரா திருமதி bharathi baskar இருக்காங்க. ரொம்ப ஜாலியாகவும் உணர்வு பூர்வமாகவும் இருக்கக்கூடியது. மதுரையில இருக்கிறவங்க, மதுரை என்னங்க, திண்டுக்கல், திருச்சி, இந்த பக்கம் திருநெல்வேலி, எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான வாய்ப்பை எல்லாம் தவற விட்டுறாதீங்க. வரன் தேடுறவங்க மறக்காம வாங்க. தமிழை நேசிக்கிறவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு? எல்லாரும் வாங்க.